வணக்கம். நம்ம எல்லாருக்குமே ம் இந்த ஒரு அனுபவம் கண்டிப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். நாம ஒரு தப்பு செஞ்சுடுறோம், அப்புறம் அதை நினைச்சு ஐயோ பயங்கரமா ஒரு குற்ற உணர்ச்சியில தவிப்போம்.
ஆமா, ஒரு சுழற்சி மாதிரி.
ஆமா, சரியா சொன்னீங்க. ஒரு சுழற்சி. இனிமே இத செய்யவே கூடாது அப்படின்னு நமக்கு நாமே ஒரு சத்தியம் பண்ணிக்குவோம்.
ஆனா கொஞ்ச நாள்ல
மறுபடியும் அதே தப்பு செஞ்சிருப்போம். இந்த குற்ற உணர்வு, சபதம், திரும்பவும் தவறு. இந்த வளையத்திலிருந்து வெளியே வரதே ஒரு பெரிய போராட்டமா இருக்கும். இன்னைக்கு நாம அலச போற விஷயம் இந்த சுழற்சியை உடைக்கிறதுக்கு ஒரு வழிய சொல்லுது.
ம்
ஓஷோ புத்தரோட தம்மபதம் பத்தி பேசின சொற்பொழிவு தொடர்ல குறிப்பா அதோட ஐம்பதாவது ஆடியோ பதிவை நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். உங்களுக்காக அந்த நீண்ட உரையை நாங்க அலசி அதுல இருக்கிற முக்கிய கருத்துக்களை நாம ரெண்டு பேரும் சேர்ந்து விவாதிக்கலான்னு இருக்கோம்.
சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த குற்ற உணர்ச்சிங்கிற வலையில இருந்து விடுபட ஓஷோ என்ன வழி சொல்றாருன்னு புரிஞ்சுக்கிறது தான்.
ஆமா, ஓஷோ ஆரம்பிக்கிற இடமே ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான இடம். அவர் சொல்றாரு, நம்ம பிரச்சனை தப்பு செய்யறதுல இல்ல, தப்பு செஞ்சதுக்கு அப்புறம் நாம அதை எப்படி கையாளுகிறோங்கிறதுல தான் இருக்கு.
ஓ, அப்படியா?
அந்த குற்ற உணர்வு, அந்த அனுதாபம், அதுவே ஒரு பெரிய நோய்ங்கிறாரு.
அட,
இதை அவர் எப்படி விளக்குறார், இதுக்கு மாற்று என்ன சொல்றாருங்கிறத தான் நாம் இன்னைக்கு விரிவாக பார்க்க போறோம்.
கேட்கவே ரொம்ப புதுசா இருக்கு. சரி, அப்போ ஓஷோவோட அந்த முதல் சூத்திரத்திலிருந்தே ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
அவர் சொல்றார், அறியாமையில ஒருத்தன் பாவம் செய்யும்போது அதை உணர்றதில்ல, ஆனா செஞ்சதுக்கு அப்புறம் நெருப்புல சுட்ட மாதிரி குற்ற உணர்ச்சியில எரியறான். இதுதான் நம்ம விவாதத்தோட தொடக்க புள்ளி.
கரெக்ட். புத்தரோட வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா கேட்க ரொம்ப எளிமையா இருக்கும்.
ஆமா, கோபப்படாதே, ஆசைப்படாதேன்னு.
ஆமா, ஆனா அது வாழ்க்கையில கடைபிடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம்.
ஏ ஓஷோ சொல்றார், பிரச்சனை புத்தரோட வார்த்தைகள்ல இல்ல, நம்ம கிட்ட தான் இருக்கு.
நம்ம கிட்ட தான் இருக்கா?
நம்ம மனசுதான் அந்த வார்த்தைகளை ஏத்துக்கிற நிலையில இல்ல.
இதுக்கு ஒரு சூஃபி கதையை அவர் சொல்றாரு இல்லையா, அது ரொம்ப அருமையான உருவகம்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஒரு இளைஞன் ஒரு ஞானி கிட்ட போறான். ஐயா, நான் இருட்டுல இருக்கேன், என் உள் விளக்கை ஏத்தி விடுங்கன்னு கேக்குறான்.
ம்
அந்த ஞானி ரொம்ப நிதானமா, உள் விளக்கு அப்புறம் பார்க்கலாம், முதல்ல வெளியில இருக்கிற இந்த விளக்கை ஏத்துன்னு சொல்றாரு.
சரி.
அந்த இளைஞன் முயற்சி பண்றான், ஆனா அந்த விளக்கு எரியவே மாட்டேங்குது. புகை மட்டும்தான் வருது.
உடனே அவன் ஞானி கிட்ட போய், இந்த விளக்குல இருக்க எண்ணெயில தண்ணி கலந்திருக்கு, திரியெல்லாம் ஈரமாயிடுச்சு, இதனால தான் எரியலைன்னு சொல்றான்.
அப்போ அந்த ஞானி சிரிக்கிறார். உன் உள்விளக்கின் நிலையும் இதுதான் அப்படிங்கிறார்.
ஓ, ஆனா உன் மனசுங்கிற எண்ணெயில ஆயிரம் குழப்பங்களுங்கிற தண்ணி கலந்திருக்கு, உன் புத்துங்கிற திரி ஈரமா இருக்கு. முதல்ல உன் பாத்திரத்தை சரி பண்ணு, விளக்கு தானா எரியும் என்கிறார்.
அடோ, இது இது ஒரு அருமையான உருவகம். அப்போ நமக்கு கிடைக்கிற ஞானத்துல பிரச்சனை இல்ல, நம்ம மனசுதான்.
ஆமா, அந்த ஞானம் பத்திக்க முடியாத அளவுக்கு ஈரமா குழப்பமா இருக்கு.
நான் இப்படி யோசிச்சதே இல்ல. இந்த குழப்பம்தான் அந்த பாவம், குற்ற உணர்ச்சி சுழற்சிக்கு காரணமா?
சரியா புடிச்சிங்க. நாம அறியாமையில, அதாவது ஒருவித தூக்க நிலையில தப்பு செய்றோம்.
சரி.
செஞ்சு முடிச்சதும் திடீர்னு முழிச்சுக்கிட்டு ஐயோ இப்படி பண்ணிட்டேனேன்னு குற்ற உணர்ச்சியில எரியறோம். ஓஷோ சொல்றார், இது ஒரு தோல்ல இருந்து பாரத்தை இன்னொரு தோளுக்கு மாத்துற மாதிரி தான்.
ஓ.
தப்பு செய்யும்போது தூக்கம், செஞ்ச பிறகு குற்ற உணர்ச்சி, ரெண்டுமே நோய் தான். குற்ற உணர்ச்சி ஒரு தீர்வு கிடையாது, அது பிரச்சனையின் இன்னொரு முகம், அவ்வளவுதான்.
ஆன்மீக வழிகாட்டிகளும் என்ன சொல்லுவாங்க?
ம்
தப்பு பண்ணிட்டியா, அதுக்காக வருத்தப்படு, கடவுள்கிட்ட மன்னிப்பு கேள், பிராயச்சித்தம் பண்ணு.
ம்
ஆனா ஓஷோ அந்த வருத்தப்படுறதே தப்புன்னு சொல்றாரா?
ஆமா, அதுதான் ஓஷோவோட புரட்சிகரமான பார்வை. அவர் சொல்றார், முதல்ல நீங்க குற்ற உணர்ச்சி கொள்றது நிறுத்துங்க.
அப்படியா?
ஏன்னா குற்ற உணர்ச்சிங்கிறது கடந்த காலத்துல நடந்த ஒரு விஷயத்துக்காக நிகழ்காலத்துல உங்க சக்தியை வீணடிக்கிற ஒரு செயல். அதனால எந்த பயனும் இல்ல.
நடந்ததை மாத்த முடியாது.
மாத்த முடியாது. ஆனா நீங்க நிகழ்காலத்துல உங்க சக்தியை இழந்துட்டு இருக்கீங்க.
இதுக்கு அவரோட அனுபவத்துல இருந்து ஒரு உதாரணம் சொல்றாரே, அந்த பிரம்மச்சரிய விரதம் எடுத்த பெரியவர் கதை.
ஆ ஆமா, ரொம்ப சக்தி வாய்ந்த உதாரணம் அது. ஒரு பெரியவர் ஓஷோ கிட்ட வர்றாரு. வந்து, நான் ஆச்சாரியா துளசியோட சீடர், என் ஜீவிதத்துல நாலு தடவை பிரம்மச்சரிய விரதம் எடுத்திருக்கேன்னு சொல்றாரு.
சரி.
ஓஷோ கேக்குறாரு, ஒரு தடவை எடுத்தாலே போதுமே, ஏன் நாலு தடவை?
அதுக்கு அந்த பெரியவர் நாலு தடவையும் விரதத்தை மீறிட்டேன்னு சொல்றாரு.
ஆமா, ஐந்தாவது தடவை ஏன் எடுக்கலன்னு ஓஷோ கேட்டதுக்கு, நான்கு முறை தோத்து போன பிறகு இது நம்மால முடியாதுன்னு என் மேலேயே எனக்கு நம்பிக்கை போயிடுச்சுன்னு சொல்றாரு.
ஐயோ,
இப்ப பாருங்க, விளைவு என்ன? அவர் புனிதராகவும் மாறல, ஆனா தன் மேலேயே இருந்த மரியாதையும் நம்பிக்கையும் முழுசா இழந்துட்டார்.
மாறல.
ஆத்ம கிலானின்னு சொல்ற சுய பச்சாதாபத்துல மூழ்கிட்டார்.
ம்.
ஓஷோவோட கருத்துப்படி இப்படி வலுக்கட்டாயமா சபதம் எடுக்கிறது ரெண்டே விஷயத்துக்கு தான் வழிவகுக்கும்.
என்னது அது?
ஒன்னு, நீங்க ஒரு பாசாங்குக்காரரா மாறுவீங்க, அதாவது விரதத்தை மீறிட்டு மீறாத மாதிரி நடிப்பீங்க.
ஓகே.
ரெண்டாவது, விரதத்தை மீறிட்டு குற்ற உணர்ச்சியில நொந்து போவீங்க. இந்த ரெண்டு வழியுமே விடுதலைக்கு உதவாது.
இது ரொம்ப உண்மை. நம்ம நியூ இயர் ரெசல்யூஷன் மாதிரி தான். இந்த வருஷத்துல இருந்து ஜிம்முக்கு போவேன், டயட் இருப்பேன்னு சபதம் எடுக்கிறோம்.
ஆமா ஆமா,
ரெண்டு வாரம் கழிச்சு அதை விடும்போது நாம தோத்துட்டோங்கிற உணர்வு தான் மிஞ்சும். நம்ம மேலேயே நமக்கு ஒரு வெறுப்பு வரும்.
சரியா சொன்னீங்க. இனி கோபப்படமாட்டேன்னு நீங்க நூறு தடவை சொல்லியிருக்கலாம். ஆனா கோபம் வரும்போது அந்த சபதம் என்ன ஆகுது? உடையுது.
ஆமா.
இதனால உங்க சுயமரியாதை தான் குறையுது. உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்க. ஓஷோ சொல்றார், இந்த போலித்தனமான சபதங்களை முதல்ல குப்பையில போடுங்க. அது உங்களை பலவீனப்படுத்துறதை தவிர பலப்படுத்தல.
அப்போ சபதங்களும் குற்ற உணர்ச்சியுமே பிரச்சனைதானா? அப்புறம் என்னதான் தீர்வு? நம்மள மேம்படுத்திக்க நாம பயன்படுத்துற கருவிகளையே அவர் நிராகரிக்கிறாரு.
ம்.
இதெல்லாம் இல்லைன்னா ஒரு கட்டுப்பாடு இல்லாத குழப்பம் தானே மிஞ்சும். இதுக்கு பதிலா அவர் என்ன சொல்றார்?
இதுக்கு ஓஷோ ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப ஆழமான ஒரே ஒரு பதில வச்சிருக்கார்.
சரி.
அதுதான் விழிப்புணர்வு, ஹோஷ்.
விழிப்புணர்வா?
ஆமா, அவர் இத ஒரு மாஸ்டர் கீன்னு சொல்றார். நம்ம மனசுல கோபம், காமம், பேராசை, பொறாமைன்னு ஆயிரம் பூட்டுகள் இருக்கலாம்.
ம்.
ஒவ்வொரு பூட்டுக்கும் தனித்தனி சாவி தேடுனா பல ஜென்மங்கள் ஆகும். ஆனா விழிப்புணர்வுங்கிற இந்த ஒற்றை சாவி எல்லா பூட்டுகளையும் திறக்கும்ங்கிறார்.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில எப்படி? இனி கோவப்பட மாட்டேன்னு சபதம் எடுக்கிறதுக்கு பதிலா அடுத்த தடவை முழு விழிப்புணர்வோட கோவப்படுவேன்னு முயற்சி பண்றதாம். இது ரொம்ப விசித்திரமா இருக்கே.
விசித்திரமா தான் இருக்கும், ஆனா அதுதான் வழிங்கிறார் ஓஷோ. இதுதான் அவரோட அணுகுமுறையின் மையம். ஆற்றலை அடக்க முயற்சி பண்ணாதீங்க.
சரி.
அடக்கினா அது இன்னொரு வழியில இன்னும் மோசமா வெளிப்படும். இதுக்கு ஒரு அருமையான உதாரணம் சொல்றார். காமத்தை முழுசா அடக்கின துர்வாசர் மாதிரி முனிவர்கள் ஏன் கட்டுப்படுத்த முடியாத கோபக்காரர்களா இருந்தாங்க?
ஓ.
ஏன்னா காமத்தோட ஆற்றல் அடக்கப்பட்டு கோபமா மாறி வெளிப்படுது.
அப்போ விழிப்புணர்வுங்கிறது ஆற்றலா அடக்குறது இல்ல.
நிச்சயமா இல்ல. விழிப்புணர்வுங்கிறது கீழ் நோக்கி பாயிற ஆற்றலை மேல் நோக்கி திருப்புற ஒரு ரசவாதம்.
ரசவாதமா?
ஆமா, இத ஓஷோ ஊர்த்வ கமன்னு சொல்றார். அதாவது ஆற்றலின் மேல் நோக்கிய பயணம். அடுத்த முறை உங்களுக்கு கோபம் வரும்போது நான் கோபப்படக்கூடாதுன்னு உங்களை நீங்களே அடக்காதீங்க.
ம்.
அதுக்கு பதிலா, சரி கோபம் வருது, இந்த உணர்வு உடம்புல எப்படி இருக்கு, மனசுல என்ன எண்ணங்கள் ஓடுது, இத ஒரு சாட்சிய போல நான் முழுசா கவனிக்க போறேன்னு ஒரு முடிவெடுங்க.
அப்படி விழிப்புணர்வோடு கவனிக்கும் போது என்ன ஆகும்?
நீங்க முழு விழிப்புணர்வோட இருக்கும்போது கோபம் உங்களை ஆழ முடியாது.
அப்படியா?
விழிப்புணர்வும் கோப மாதிரியான எதிர்மறை உணர்வும் ஒரே நேரத்துல இருக்க முடியாது. விழிப்புணர்வுங்கிற வெளிச்சத்துல கோபங்கிற இருட்டு தானா மறைஞ்சிடும்.
சண்டை போட தேவையில்ல.
தேவையே இல்ல. அதை கவனிக்க ஆரம்பிச்சாலே போதும், அது கரைஞ்சிடும்.
இது ஒரு பெரிய திறப்பு. சரி, அப்போ குற்ற உணர்ச்சி வேண்டாம், விழிப்புணர்வு வேணும்னு புரிஞ்சது. இப்போ ஓஷோ விளக்குற அடுத்த ஒரு நுட்பமான வேறுபாட்டுக்கு வருவோம்.
சரி.
குற்ற உணர்ச்சி, அதாவது அப்ராத் மற்றும் லஜ்ஜாவுக்குமான வித்தியாசம். இந்த லஜ்ஜாங்கிற வார்த்தைய எப்படி சரியா புரிஞ்சுக்கிறது?
இது ரொம்ப ஆழமான ஒரு கருத்து. லஜ்ஜாவை பொதுவா வெட்கம்னு மொழிபெயர்ப்பாங்க. ஆனா அது சரியான அர்த்தம் இல்ல.
ஓ.
ஓஷோ இத சுய கௌரவம் சார்ந்த ஒரு உணர்வுன்னு விளக்குறாரு. முதல்ல குற்ற உணர்ச்சி அல்லது அபராதனம் என்னன்னு பார்ப்போம். அது முழுக்க முழுக்க பயத்திலிருந்து வர்றது.
பயமா?
ஆமா, சமூகம் என்ன சொல்லுமோ, சட்டம் தண்டிக்குமோ, கடவுள் நரகத்துக்கு அனுப்பிடுவாரோ, இப்படி வெளியிருந்து வர தண்டனைக்கான பயம்தான் குற்ற உணர்வு. சுருக்கமா சொன்னா மாட்டிக்கிட்டா என்ன பண்றதுங்கிற பயம்.
சரி, அப்போ லஜ்ஜா இதுக்கு நேர்மாறானதா?
ஆமா, லஜ்ஜா உங்க உள்ள இருந்து வருது. உங்களை யாரும் பார்க்கல, எந்த சட்டமும் தண்டிக்காது, எந்த கடவுளும் கேள்வி கேட்க மாட்டாருங்கிற நிலைமையில கூட ச்சே, இந்த கேவலமான செயலை நான் செய்யலாமா, இது என் தகுதிக்கு குறைவானதுன்னு உங்க மனசாட்சியிலிருந்து ஒரு உணர்வு வருமே, அதுதான் லஜ்ஜா.
ஓ, இது தன்மானம் சார்ந்தது.
ஆமா, இத ஒரு உயர்ந்த ஆன்மீக குணம்னு ஓஷோ சொல்றாரு.
ஆனா ஒரு நிமிஷம், இந்த லஜ்ஜா அல்லது சுய கௌரவங்கிறது கொஞ்சம் என்ன சொல்றது, ஒரு மேட்டுக்குடி மனப்பான்மை மாதிரி இல்லையா? ஏற்கனவே உயர்ந்த நிலையில இருக்கிறவங்களுக்கு தான் இது வேலை செய்யுமா?
நல்ல கேள்வி.
ஒரு சாதாரண மனுஷனுக்கு தண்டனை பற்றிய பயம், அதாவது குற்ற உணர்ச்சி தானே ஒரு நடைமுறை கருவியா இருக்கும்?
ரொம்ப நல்ல கேள்வி. ஆனா ஓஷோவோட பார்வை என்னன்னா, அந்த பயம் உங்களை நிரந்தரமா மாத்தாது.
ஓ,
பயம் இருக்கும் வரைக்கும் நீங்க திருந்துற மாதிரி நடிப்பீங்க, பயம் போனதும் பழையபடி மாறிடுவீங்க. ஆனா லஜ்ஜா அப்படி இல்ல, அது உங்க இயல்பாவே மாறிடும்.
ச்சே.
இதை விளக்கத்தான் அக்பர் மற்றும் அவரோட நாலு அமைச்சர்கள் கதையை சொல்றார்.
ஆமா, அந்த கதை ரொம்ப சக்தி வாய்ந்தது. சொல்லுங்க.
நாலு அமைச்சர்களும் ஒரே குற்றத்தை செய்யறாங்க. அக்பர் ஒவ்வொருத்தரா கூப்பிடுறார். மொத அமைச்சர்கிட்ட போய் ரொம்ப வருத்தத்தோட, நீ இப்படி ஒரு காரியம் செய்வேன்னு நான் கனவுல கூட நினைக்கலன்னு மட்டும் சொல்றார்.
அவ்வளவுதானா? தண்டனை எதுவும் இல்லையா?
வேற எந்த தண்டனையும் இல்ல. ஆனா அந்த அமைச்சர் நேரா வீட்டுக்கு போய் தற்கொலை செஞ்சுக்கிறார்.
அட கடவுளே, ஒரே ஒரு வார்த்தைக்காகவா?
ஆமா, ஏன்னா அந்த அமைச்சருக்குள்ள இருந்தது லஜ்ஜா. பேரரசர் தான் மேல வச்சிருந்த நம்பிக்கையை உடைச்சிட்டோமேங்கிற அவமானம் அவரோட சுய கௌரவத்தை சுக்குநூறாக்கிடுச்சு.
ம்.
புத்தர் சொல்ற மாதிரி நல்ல ஜாதி குதிரைக்கு சவுக்கடி தேவையில்ல, சவுக்கோட நிழலை பார்த்தாலே போதும். அந்த மாதிரி ஒருத்தர் அவர்.
அப்ப மற்ற மூன்று அமைச்சர்கள்?
அவங்களுக்கு என்ன ஆச்சு? ஒருத்தருக்கு சிறை தண்டனை, இன்னொருத்தருக்கு மரண தண்டனை, மூணாவது ஆளை கழுதை மேல ஏத்தி ஊர்வலம் அனுப்புறாங்க. ஆனா அவங்க யாருமே இதை அந்த முதலமைச்சர் அளவுக்கு பெருசா எடுத்துக்கல.
அவங்களுக்கு இருந்தது ஐயோ மாட்டிக்கிட்டோமேங்கிற வருத்தம் தான்.
ஆமா, தன் சுய கௌரவம் இடிஞ்சு போன வழி இல்ல.
ஆக நாம வளர்த்துக்க வேண்டியது தண்டனை குறித்த பயத்தை இல்ல, என் தகுதிக்கு குறைவான ஒரு செயலை நான் செய்ய மாட்டேங்கிற அந்த உள்மன சுயமரியாதையைத்தான். அருமை.
கரெக்ட்.
சரி, விவாதத்தோட இறுதி பகுதிக்கு வந்திருக்கோம். புத்தரோட நடுநிலை பாதைய விளக்க ஓஷோ ஒரு ஞானி மற்றும் மூணு சீடர்களோட கதைய சொல்றார். அது என்ன?
அந்த ஞானி மூணு சீடர்களுக்கும் ஆளுக்கு ஒரு தங்க கிண்ணத்தை கொடுத்து அதை சுத்தம் செஞ்சுட்டு வர சொல்றார்.
சரி.
முதல் சீடன் கிண்ணத்தை பார்க்கறான். அவனுக்கு அதை ஏற்கனவே சுத்தமா தான் தெரியுது.
ஏன்?
ஏன்? ஏன்னா அவன் வாழ்ந்ததே அசுத்தத்துல. சேத்துல புழங்குறவனுக்கு லேசான அழுக்கு சுத்தமா தான் தெரியும். இவன் போகிய குறிக்கிறான். உலக இன்பங்கள்ல மூழ்கி எது சரி எது தப்புங்கிற பிரக்னையே இல்லாதவன்.
உலகாயுதவாதி. சரி, இரண்டாவது சீடன்?
இரண்டாவது சீடன் ஒரு தீவிரவாதி. குரு சொல்லிட்டாருங்கிறதுக்காக அதை ஒரு சவாலா எடுத்துக்கிறான். மணல், புலி, சாம்பல்னு எல்லாத்தையும் வச்சு அந்த கிண்ணத்தை மிகவும் கடுமையா தேய் தேனி தேய்க்கிறான்.
அப்போ கிண்ணம் பளபளன்னு ஆயிருக்குமே?
கடைசியில கிண்ணம் பளபளன்னு ஆயிடுச்சு. ஆனா அங்கங்க ஓட்ட விழுந்து ஓடாய் போயிடுச்சு.
அடடா!
இவன் உடலை வருத்தி கடும் தவம் செய்யற துறவிகளை குறிக்கிறான். உடலை அழிச்சு ஆன்மால காண முயற்சி பண்றவன்.
இந்த ரெண்டுமே சரியான பாதை இல்ல. அப்போ மூணாவது சீடன்?
மூணாவது சீடன் அந்த கிண்ணத்தை கவனமா பார்க்கறான்.
ஒரு மென்மையான துணியை எடுக்கிறான், கொஞ்சம் தண்ணில நனைச்சு ரொம்ப மென்மையா கவனமா தேவையான அளவுக்கு மட்டும் சுத்தம் செய்யறான்.
ஹம்.
கிண்ணம் சுத்தமாவும் ஆகுது, எந்த சேதமும் அடையல. இவன்தான் ஞானியால ஏத்துக்கப்படுறான். இவன்தான் சமநிலையாளன், புத்தரோட நடுநிலை பாதையில நடக்கிறவன்.
எனக்கு இந்த மூணாவது சீடனை பார்க்கும்போது உளவியல்ல சொல்ற ஃப்ளோ ஸ்டேட் ஞாபகத்துக்கு வருது.
ஆமா ஆமா,
ஒரு வேலைய ரொம்ப கட்டாயப்படுத்தியும் செய்யாம, அத அலட்சியமாவும் விடாம, முழு கவனத்தோட மென்மையா அதுல ஒன்றி போறது. இது ஒரு காலத்தால் அழியாத கருத்து.
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் விழிப்புணர்வோட செய்யற செயல். அதீத போகமும் வேண்டாம், உடலை வருத்தும் கடும் துறவும் வேண்டாம். விழிப்புணர்வுடன் கூடிய சமநிலையான வாழ்க்கையே சிறந்ததுங்கிறது தான் இந்த கதையோட சாராம்சம்.
அப்போ இந்த நீண்ட உரையாடலுக்கு பிறகு இதுல இருக்கிற பெரிய புரட்சிகரமான கருத்து என்னன்னா, சுய முன்னேற்றம்ங்கிறது புதுசா விதிகளை போட்டுக்கிறதோ சபதங்களை எடுத்துக்கிறதோ இல்ல.
இல்ல.
ஏற்கனவே நம்ம மனசுல இருக்கிற குற்ற உணர்ச்சி, போலி சபதங்கள் மாதிரி இரைச்சல்களை நீக்கிறது தான். கட்டுப்பாட்டை விட தெளிவுதான் முக்கியம்னு ஓஷோ சொல்றது ஒரு பெரிய திறப்பு இல்லையா?
ஆமா. இறுதியா ஓஷோ சொல்ற வார்த்தைகள் நமக்கு ஒரு நல்ல சிந்தனையை கொடுக்கும். அவர் சொல்றார், உங்கள் உள்விளக்கு எரிய தயாராகத்தான் இருக்கிறது. ஆனால் நீங்கள்தான் அதை மீண்டும் மீண்டும் ஊதி அணைக்கிறீர்கள்.
ம்.
மற்றவர்கள் மீதும் சூழ்நிலைகள் மீதும் புகார் சொல்வதை நிறுத்திவிட்டு உங்கள் வாழ்க்கையின் பொறுப்பை முழுமையாக கையில் எடுங்கள். விழிப்புணர்வு பயணத்தை தொடங்குங்கள்.
அருமை. இந்த உரையாடலின் முடிவில் உங்களுக்கான ஒரு கேள்வி. குற்ற உணர்ச்சியாலோ சபதங்களாலோ இல்ல, உண்மையான விழிப்புணர்வால் ஒரு மாற்றத்தை உருவாக்க இன்று முதல் உங்களின் எந்த ஒரு சிறிய செயலை, அது ஒரு கப் தேநீர் அருந்துவதாக இருக்கலாம் அல்லது சும்மா நடப்பதாக இருக்கலாம், நீங்கள் முழுமையான விழிப்புணர்வுடன் செய்யத் தொடங்கப் போகிறீர்கள். சிந்தித்துப் பாருங்கள். மீண்டும் சந்திப்போம்.